வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜயின் அடுத்த அதிரடி, தவெகவில் புதிய மாற்றம், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது செங்கோட்டையன் தவெகவில் இணைந்ததை அடுத்து விஜய் அடுத்த அதிரடியும் தொடங்கியுள்ளார் என்றே கூறப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு மண்டலத்திலும் அதிமுகவின் முக்கிய முகமாக இருக்கும் தலைவர்களை தவெக பக்கம் இழுப்பதற்கு செங்கோட்டையனிடம் அசைன்மெண்ட்டை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாகவே மேலும் பல முன்னாள் அமைச்சர்கள் தவெகவில் இணைவார்கள் என செங்கோட்டையன் அவர்களும் குறிப்பிட்டுள்ளார். விஜயின் இந்த அதிரடி மூவ் இபிஎஸ் தரப்பை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது என்பதும் அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. மேலும் விஜய் அவர்கள் அடுத்து டிசம்பர் ஐந்தாம் தேதி புதுச்சேரியில், அதாவது என்னன்னா அவர் பரப்புரையை வந்து பார்த்திங்கன்னா சுற்றுப்பயணத்தை வந்து மேற்கொள்ள போகிறார். அதனால் புதுச்சேரி ரோட் ஷோ நடப்பதற்காக பணிகளை விஜய் முடுக்கி விட்டிருக்கிறார் என்றே கூறலாம். வரும் ஒரே வாரம் இருக்கும் நிலையில் அவரது ரோட் ஷோவிற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. அண்டை மாவட்டங்களில் இருந்து அதிகளவில் மக்கள் திரண்டால் கரூர் போன்ற அசம்பாவிதம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் எப்படியாவது அனுமதி பெற்றுவிட புஸ்ஸி ஆனந்த் முயற்சி செய்து வருகிறார்களாம். மேலும் இதனைத் தொடர்ந்து தற்பொழுது தவெகவில் அதிரடியான முடிவுகளையும் தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஸ்டாலின் கொளத்தூர் தொகுதியில் தொழிலதிபர் பாலாஜியை களமிறக்க விஜய் அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. ஒய் பி எம் டிராவல்ஸ் அதிபனா அதிபரான இவர் தவெக நிர்வாகிகளை நிர்வாகியாகவும் உள்ளார். கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை மாமல்லபுரத்துக்கு அழைத்து வர ஒருங்கிணைத்தவுடன் ஐந்து ஆம்னி பஸ்களையும் ஏற்பாடு செய்து கொடுத்தவர். அத்துடன் கொளத்தூரில் மிகவும் பிரபலமானவர் என்பதால் அவரை அங்கு களமிறக்க விஜய் அவர்கள் அதிரடியான திட்டங்களையும் வகுத்து வருகிறார்களாம். மேலும் இதனைத் தொடர்ந்து அனைத்து தமிழகத்திலும் முக்கியமாக தவெக என்ற ஒரு பெரும் ஒரு கட்சியை பிம்பத்தை உருவாக்க வேண்டும், அப்பொழுதுதான் நமக்கு வெற்றி என்பது கிடைப்பதற்காக தீவிரமான அரசியல் பணியில் இறங்கி அடித்து ஆடிக்கொண்டிருக்கிறார் விஜய் அவர்கள். அதனால் இனி வரக்கூடிய நாட்களில் தவெகவினுடைய அரசியல் என்பது மூலா மூலைக்கு பட்டி தொட்டி எங்கும் ஒலித்து தவெக என்ற கோஷங்கள் அதிகமாக இடக்கூடிய சூழல் உருவாகும் அப்படின்றதே வந்து சொல்லப்படுகிறது. அதுபோலாக விஷயங்களும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. முக்கிய தலைவர்கள் இணைவது, முக்கியமான மாற்றங்கள் செய்வது, அதிரடியான செயல்பாடுகளை ஈடுபடுவது மற்றும் அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளை தீவிரப்படுத்துவது என தவெக தவெக என்று சொல்லும் அளவிற்கு செயல்பாடுகளை தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான அரசியல்கள் நடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை தவெக மாற்றுகிறதா, டிவிகேவின் வெற்றி உறுதியா என்பதனை பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.